எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த தமிழ் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது, கொஞ்சம் மன்னிச்சிருங்க. வந்தவரே வாழ வைக்கும் தமிழகம்னு சொல்லுவார் இல்லை, இப்படிதானே?
எஸ் எஸ் எஸ், சரிதான் சரிதான்.
அது அது நம்பி வந்திருக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இங்கே எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது தமிழில். இப்போது டிரெக்டர்ஸ் ஒரு படம் பார்த்ததுக்கப்புறம் இங்கே ரிலீஸ் பண்ணோம், நல்லாயிருக்கும், நல்லபடியாக வரும்னு சொல்லிட்டாரு. அப்புறம் இங்கேயும் ட்ரை பண்ணலாம், இங்கேயும் மக்கள் பார்க்கணும்னு ஆசை இருக்குது. இப்போ எப்படி இருக்குது நீங்கள் பார்த்துட்டு?
எக்ஸ்ட்ரானரியா இருக்கு. Super super super.
Thank you. ரொம்ப டென்ஷன் இருந்துச்சு எப்படி வரும், ஆனால் நிறைய டயலாக் போர்ஷன்ஸ் இருக்குது, எப்படி எப்படி இங்கே ஒர்க் அவுட் ஆகுமோ ரொம்ப டவுட் இருந்துச்சு. ஏன்னா நான் அங்கே பேக்லேருந்து படம் பார்த்துட்டு இருக்கும்போதே ஃபீல் கிடச்சாச்சு, பிடிச்சிருக்குன்னு. ரொம்ப சந்தோஷம். நான் வந்து 2 இயராக ஆக்டிங் எல்லாம் பிரேக் எடுத்து இந்த படம் மட்டும் பண்ணதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். நான் அது பெரிய டிலே ஆகி போச்சு. 2 இயராக ஆகணும் ஒரிக்கல் கூட நினைக்கல. ஆனால் அது அங்கே மலையாளத்தில் வந்து கேரளா வந்து ரிலீஸ் ஆச்சு. ஏதோ கடவுள் கொடுத்துட்டாரு, ஹிட் ஆச்சு. இப்போவுமே நல்லபடியாக போயிட்டு இருக்குது. ஆனால் இந்த படமாக அவ்வளோ ரொம்ப இன்வால்வ் பண்ணி நம்ம டீம் ஒர்க் பண்ணியிருக்கு. அதான் இதோட ரிசல்ட்டு. என்னோட டீம் எல்லாருமே அங்கே எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே எனக்கு thanks சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் தான் அவருக்கு எல்லாருக்குமே thanks சொல்லணும். ஆனால் அவர் எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு பண்ணிட்டாரு. இந்த இங்கே இருக்கிறவரும் இங்கே வராதவருங்க இருக்குது, எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாரு. தமிழ்லேருந்து Mani sir, Kamal sir, Karthik Subbaraj, Vikram sir, நிறைய அவர் எல்லாரும் இந்த படம், சந்தோஷ் நாராயணன் சார் எனக்கு இதில் ஒரு ப்ரமோஷன் சாங் கூட அவர் கொடுத்துருக்குது. காசு எதுவுமே வாங்காமல் அந்த படம் பார்த்து பிடிச்சி அவர் பண்ணிட்டாரு. இது எல்லாமே எனக்கு ஆக்சுவலி இங்கே தான் நான் இருந்தார். தக் லைஃப் ஷூட்டிங் இங்கே போயிட்டு இருக்கும்போது இங்கே தான் இருந்தார். இங்கிருந்து தான் எனக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப் கிடச்சிருக்குது. இது முதல் வாட்டி கார்த்தி தான் போஸ்ட் போட்டேன், இந்த படம் சூப்பராக வந்துருந்து. அவர் கொடுத்த அந்த தைரியம் தான் எனக்கு பயமாக இருந்துச்சு. நான் இது என்ன நடக்க போகிறதுன்னு தெரியாது. அந்த நான் தான் இதோட ப்ரொடக்ஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்துச்சு. அப்புறம் இது என்ன நடக்க போகிறதுன்னு தெரியாது இருந்தேன். நான் அவர் சொன்ன மாதிரி படம் ஒர்க் அவுட் ஆச்சு. So happy. நீங்கள் பார்த்த எல்லாருமே உங்களுக்கு முடிஞ்சபடி சப்போர்ட் பண்ணி இங்கேயும் இது மக்கள் பார்க்கணும், இது இங்கே ஒர்க் அவுட் ஆகணும்னு சொல்கிறது. நாங்கள் இந்த சினிமா தான் லைஃபு, வேறு எதுவுமே பற்றியும் யோசிக்கல. இப்போது இது மக்கள் பார்த்தா நல்லாயிருக்கும். அவங்களுக்கு பிடிச்சா சப்போர்ட் பண்ணிடுங்க. வேற என்ன கேள்வி கேட்டால் நான் சொல்லலாம் உங்க கருத்து. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சொன்ன மாதிரி ஜோஜு சாரோட முதல் டிரெக்டோரியல் டெபியூ தான் இந்த மூவி. நான் ஜோஜு சாருக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா இந்த மூவிக்காக அவங்க என்ன சூஸ் பண்ணாங்க இந்த பெக்யூலியர் கேரக்டருக்காக. ஸோ டீம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. நிறைய பேசணும்னு இருக்கு, ஆனாலும் டைம் ஷார்ட்னால நான் சொல்கிறேன். இப்போ ஜோஜு சார் அவரோட டைரக்டோரியல் ஸ்கில்ஸ் அதை சொல்லி தான் ஆகணும். ஏன்னா எனக்கு வந்து ஜோஜு சார், நான் வந்து அவரோட பெரிய ஃபேன். ஸோ ரொம்ப வருஷமாக ஆசை அவரை மீட் பண்ணணும்னு. ஸோ இந்த மூவி ஸ்டார்ட் பண்ண டைமில் வந்து அவர் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். Is a very kind hearted person. So அவர் வந்து எப்போவுமே சப்போர்ட் பண்ணார். ஸோ ஃபர்ஸ்ட் ஜோஜு சார், உங்களுக்கு தான் ரொம்ப பெரிய thanks. அவரோட assistant directors Safar, Sandeep, Jayan. So இவங்க மூணு பேரையும் நான் எடுத்தே சொல்லணும். அவர் தான் எனக்கு வந்து மலையாளம் தெரியாது. ஸோ அவங்க தான் எப்படி இந்த லாங்குவேஜ், இந்த டைலாக் அதெல்லாமே அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. கேரளாவில் வந்து நான் பார்த்த வரைக்கும் ஸோ என்னோட பிரதர் தான் இந்த ஸ்கிரிப்ட் முதல்ல படித்தாங்க. ஸோ அவங்க தான் சொன்னாங்க, இதை நீ கண்டிப்பாக பண்ணணும், ஏன்னா ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான கேரக்டர். ஸோ அப்படி தான் நான் இந்த மூவிக்கு வந்தேன். ஸோ thank you அண்ணாவுக்கு ரொம்ப பெரிய thanks. ஏன்னா அவர் தான் சொன்னார் இந்த கண்டிப்பாக இந்த மூவி பண்ணணும்னு.
இல்லை, இங்கே நிஜமாக சொன்னால் நிறைய ரிலீஸ் தமிழில் இருந்துச்சு, தியேட்டர் கிடைக்கல. இப்போது அப்புறம் பண்ணலாம் நினச்சேன். அதுதான்.
Joju sir, congratulations, a fantastic film. Thoroughly enjoyed your film. இப்போ the question that I'm asking வந்து is on behalf of Malayalam cinema. இப்போ மற்ற South Indian languages வந்து they're all making, when they release a film, they release it in all four South Indian languages and ஹிந்திலையும் போடுறாங்க, அஞ்சு languages release பண்றாங்க. Malayalam cinema has always provided us quality content and we're impressed with exceptional Malayalam films. In fact, இந்த படமே கூட இப்போ இங்க ஸ்க்ரீன் பண்ணலன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. Vast majority of us would have missed it. Why is it that you are not making pan-Indian films, especially except for Dulquer Salmaan, who's actually, whose movies are being made into pan-Indian films? Most other Malayalam films which are coming out are quality content which we find out later. Why is it that other languages நீங்க simultaneously release பண்ண மாட்டேங்கிறீங்க?
எனக்கு அந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது. இப்போ நான் வந்து இப்போ எனக்கும் ஆசை இருக்குது, இந்த படம் ஒரே டைமில் எல்லா இடத்துக்கும் வரணும், மக்கள் பார்க்கணும் எல்லாம்.
எனக்கு கிடைச்சது இப்போ தான். இப்போ பண்ணால் தியேட்டர் கிடைக்கும்னு சொல்லிட்டேன். அதனால அப்படி வந்தேன். ஆசை இருக்குது, ஒரேபடியாக ரிலீஸ் பண்ணதான் ஆசை இருக்குது. ஆனால் இப்போ தான் முடிஞ்சது. அது தெரியாது, இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதுக்கப்புறம் தான் எல்லா லாங்குவேஜிலும் இது ரிலீஸ் பண்ணதுன்னு நினச்சிட்டு டிசைட் பண்ணிட்டேன். ஏன்னா ஒர்க் அவுட் ஆகும்னு சொன்னேன், எல்லா மக்களுக்கும் பிடிக்கும் அது சொல்லுது. நம்ம ஃப்ரெண்ட் டைரக்டர்ஸ் பார்த்ததுக்கப்புறம் சொன்னதுனால மட்டும்தான் இது ட்ரை பண்ணுறது.
சார், நீங்கள் ஒரு நடிகர், இப்போ முதல் முதல் சார் இங்கே டைரக்டும் பண்ணியிருக்கீங்க, பிரமாதமாக இருக்குது படம். அதே நேரத்தில் உங்களை மாதிரி இப்படி ஆஜானுபவமாக இருக்கிறவங்க வில்லனாகவும் அந்த சைஸில் போடலாம்ல, எப்படி இந்த கிரியேட்டிவிட்டி? அவங்க உங்களை தாண்டி அடிச்சு தூக்கி இருக்கிறாங்க ரெண்டு பேரும். எப்படா மாட்டுவாங்க உங்க கையிலங்கிற லெவலில் பார்க்குற எங்களுக்கு பெப்பாக இருந்தது. அந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. எப்படி அந்த ஐடியா தோணுச்சு? ஏன்னா இங்கெல்லாம் ஹீரோவோட வில்லன் பெருசாக இருப்பாப்புல, நீங்கள் ரெண்டு சின்ன பசங்களை போட்டிருக்கீங்க.
இல்லை, இந்த கிரிமினல் வந்து இந்த படத்தில் இவர் எதுவுமே தம் கூட யூஸ் பண்ணல, ட்ரிங்க்ஸ் எதுவுமே இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் கிரிமினல் மைண்ட் வந்து அது உள்ளே இருக்கிறது இல்லை, மைண்ட் செட் உருவத்தில் இல்லை.
உருவத்தில் இல்லை,
தண்ணி போட்டாலும் ஒலிச்சாலும் அது அது இருந்தால் ஏறிடும், இல்லைன்னா இது நான் இன் my opinion, இதுதான் கரெக்டுன்னு சொல்லலை. அப்புறம் அது என்னோட யோசனை, இந்த மாதிரி ரெண்டு பசங்க வேணும், அது தேடிட்டு இருந்தேன் அவருக்காக. அப்போதான் இவர் வந்து பிக் பாஸ் அதில் கசத்திட்டு இருந்தேன்.
ஓ
அப்படித்தானே சொல்கிறோம், ரெண்டு பேரும் வந்து ஒரு பெயரை வந்து அந்த அதில் ஒரு நான் பிளே எல்லாம் நான் பார்த்து ரசித்து ரசித்து அப்புறம் இவரே பண்ணலாம்னு நினச்சேன்.
ஆமாம், அசத்தி
ஆனால் கண்டிப்பாக இதுதான் என்னோட டிசைன், இந்த மாதிரி இருக்கணும் இவர், அதுதான் என்னோட டிசைன்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கார் வந்து இங்கே தமிழில் பார்த்தீங்கன்னா தலை தான் ரேசிங்கில் பயங்கரமாக ஓட்டுவார் காரு. ஆனால் உங்கள் படத்தில் வந்து நீங்கள் பயங்கரமாக மிரட்டி எல்லா இடத்தையும் சர்வசன் திரும்பிருக்கீங்க. ஸோ அது எப்படி ப்ராக்டிஸ்? ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு இன்ஜூர் கால் இதுவாக இருந்தது வேறு.
அவருக்கு ப்ராக்டிஸ் எதுவுமே வேண்டாம், அப்படியே ஓட்டிட்டு இருக்கும். அவர் ரொம்ப ஸ்பீடு, ஆனா ரொம்ப சேஃப்டியா ஓட்டிட்டு இருக்கும். அந்த மாதிரி டிரைவர் அவர் நல்லா ஓடும்.
உங்கள் மைக் ஆன்ல இருக்கடா? எங்க இல்லை அவங்க.
இல்லை, அவங்க இல்லை, இவங்க சொன்னதான்.
ஆமாம், இப்போ தமிழில் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. ஏன்னா நான் இப்போ வந்து அது கூடவே தெலுங்கு மூவிஸ் பண்ணிட்டு இருக்கேன், கன்னடா பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஷெட்யூல் பிரேக் ஆகும்போது தானே நம்ம நெக்ஸ்ட் அதுக்காக டேட் அலாட் பண்ண முடியும். ஸோ அதனால தான் ஆல்ரெடி கொஞ்சம் கமிட் பண்ண ஒர்க்ஸ் இருந்தது. ஸோ அதனால தான் இப்போதைக்கு வந்து தமிழ் மூவிஸ் எதுவும் பண்ணலை.